Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.
ஆந்திராவில் ஆம்னி பேருந்தில் தீ விபத்து ஏற்பட்டு இருபதுக்கும் மேற்பட்டோர் பலியான சம்பவத்தில் திருப்பூரைச் சேர்ந்த இளைஞர் ஒருவரும் உயிரிழந்துள்ளது தெரியவந்துள்ளது. இது குறித்த முழு விவரங்களை வழங்க செய்தியாளர் பாலசுப்ரமணியன் நம்மோடு இணைப்பில் காத்திருக்கிறார். பாலசுப்ரமணியன், வணக்கம். முழு விவரங்கள்.
ஆஹ் நிச்சயமாக நவீனா, அதாவது நேற்று முன்தினம் தெலுங்கானா ஹைதராபாத்திலிருந்து பெங்களூர் வரை சென்ற ஆம்னி பேருந்தானது கர்னூல் மாவட்ட அருகே வந்தபொழுது தீ விபத்து ஏற்பட்டு சுமார் பத்தொன்பதுக்கும் மேற்பட்டவர்கள் உயிரிழந்த சம்பவம் நாடு முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தி உள்ளது. அனைவரும் தீபாவளி கொண்டாடிவிட்டு தங்களது சொந்த குடும்பத்தினருடன் சுற்றுலா செஞ்ச சென்ற போது இது போன்ற சம்பவம் நிகழ்ந்தது பெரும் அனைவரையும் அனைவரின் மனதையும் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இந்த பேருந்தில் ஹைதராபாத்தில் மருந்தக ஆய்வகத்தில் பணியாற்றி வந்த இருபத்தி இரண்டு வயதான யுவராஜ் சங்கர் யுவராஜ் என்பவரும் உயிரிழந்துள்ளார். அதாவது இவரது தந்தை திருப்பூர் பூலுவப்பட்டி பகுதியைச் சேர்ந்த தள்ளுவண்டியில் வெங்காயம் விற்று வந்தவர் ராஜா. இவர் இவரது மனைவி சாந்தி. இவர்களுக்கு இரண்டு மகன்கள் உள்ளனர். இதில் இரண்டாவது மகனான யுவன் சங்கர் ராஜா என்பவர் ஹைதராபாத் ஹைதராபாத்தில் மருத்துவ ஆய்வகத்தில் பணிபுரிந்து வருகிறார். இந்த நிலையில் அவருக்கு தீபாவளி அன்று விடுமுறை கிடைக்காததால் தீபாவளி முடிந்த பின்பு சொந்த ஊருக்கு புறப்பட புறப்பட்டார். இந்த நிலையில் அவர் ஹைதராபாத்திலிருந்து பெங்களூர் வந்து பெங்களூரிலிருந்து திருப்பூர் வருவதற்கு தான் அவருக்கு வந்து ஏதுவாக இருந்தது அந்த டிக்கெட் வசதி. அதனால் அவர் வந்து ஹைதராபாத்திலிருந்து அந்த பேருந்தில் புறப்பட்டு வந்தார். அந்த பேருந்தானது விபத்தில் பத்தொன்பது பேருக்கும் மேற்பட்டோர் உயிரிழந்துள்ளனர். அதில் ஒருவரான யுவன் சங்கர் ராஜாவும் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் திருப்பூர் முழுவதும் பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. மேலும் அவர்களது பெற்றோர் தற்பொழுது கர்னூல் மாவட்டத்திற்கு அவரது மகனின் உடலை வாங்குவதற்காக சென்றுள்ளார். ரவீனா.
முழு விவரங்களுக்கு நன்றி பாலசுப்ரமணியன்.
Wherever you go, whatever you do, throw a little at it. Omax, Vest and Briefs.